Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டே டு டே லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கேரட்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் வந்துட்டு பொரியலுக்கு வந்து இந்த மாதிரி நறுக்கிட்டு ஃபஸ்ட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருப்போம். அதுக்கப்புறம் தண்ணியை வந்து நம்ம வந்துட்டு தனியாக எடுக்கிறப்போ அதுலேருந்து நமக்கு அந்த கேரட்டாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கு இல்லை வேறு ஏதாவது காய்கறிகள் வந்து நறுக்கி நீங்கள் போட்டுட்டு தண்ணி வடிகட்டுறப்போ தண்ணியோடு சேர்ந்து நமக்கு அந்த காய்கறிகளும் வந்துட்டு கீழே வந்து கொட்டிடும். முக்கியமாக வந்து சிங்க்லலாம் பார்த்தோம் அப்படின்னா நிறையா வந்துட்டு காய்கறிகளாக இருக்கட்டும், கடலை வகைகள்லாம் நம்ம வந்துட்டு வடிகட்டுறப்போ கொட்டி சிங்க்லேயே வந்து விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் வடிகட்டி பாருங்கள், உங்களுக்கு வந்து காய்கறிகள் எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அந்த நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த காய்கறிக்குள்ளே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு மூடி வச்சு மூடிட்டு இந்த மெத்தடில் நீங்கள் வந்து வடிகட்டி பாருங்கள். இப்படி வடிகட்டுறப்போ உங்களுக்கு வந்து காய்கறியோ கடலை வகைகளோ எதுவுமே வந்துட்டு நீங்கள் வடிகட்டுறப்போ கீழே வந்து சிந்தாது. இது நான் வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டுறேன். நீங்கள் சிங்க்லேயே டேரெக்டாக வடிகட்டுறதா இருந்தால் கூட தண்ணியை வந்து நீங்கள் சிங்க்லேயே ஊற்றிக்கலாம். அப்படி ஊற்றுறப்போ கூட ஒன்று கூட வந்து சிந்தாது வெளியில். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து எந்த காய்கறிகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் வடிகட்டி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து வடிகட்டி முடிச்சிட்டேன் பாருங்கள். எதுவுமே வந்து அந்த தண்ணியில் கொட்டவே இல்லை, எல்லாமே வந்துட்டு இதுக்குள்ளேயே வந்து ஸ்டோர் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு வந்து நம்ம ஜல்லடெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில நேரங்களில் ஜல்லடெல்லாம் தேடிட்டு இருக்காமல் இந்த மெத்தடில் வந்துட்டு நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ ரெண்டாவது டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி கொசுவத்தி வாங்கினா அதோட ஸ்டாண்டெல்லாம் வந்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த கொசுவத்தி ஸ்டாண்டெலாம் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி வந்து இனிமேல் தூக்கி போடாதீங்க. இப்போ இந்த கொசுவத்தி ஸ்டாண்டை வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் விரித்து மேலே மேலாக்கில் வைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இதை இப்போ வந்து நான் வந்து இந்த மெத்தடில் வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை ஒட்டுறதுக்கு நான் வந்து டபுள் சைட் டேப் வந்து எடுத்திருக்கேன். நல்ல குவாலிட்டியான டபுள் சைட் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து இந்த மாதிரி பின் பக்கமாக வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு இப்போ இதை வந்து நம்ம எதில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட வீடுகளில் சிங்க் ஏரியா இருக்கும் இல்லையா, அந்த சிங்கில் வந்துட்டு நம்ம வந்து சில நேரங்களில் ஸ்டாண்டு மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து கீழே வந்து ஸ்க்ரப்பர் அந்த மாதிரிலாம் வைக்கிறப்போ தண்ணியெல்லாம் வந்து வடிகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இதை வந்து ஒட்டிக்கலாம். இப்போ நான் வந்து சிங்க் பக்கத்தில் உள்ள அந்த டைல்ஸில் வந்து ஒட்டி விட்டுருக்கேன். ஒட்டிட்டு இப்போ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ண ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ வந்துட்டு இல்லை நார்மல் ஸ்க்ரப்பராக இருந்தாலும் சரி, அதை வந்து இதில் வந்து நீங்கள் கழுவிட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தண்ணியோட ஈரம் எல்லாமே வந்து நல்லா வடிஞ்சிடும். வடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா வந்து ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் ஸ்டாண்டாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து கொசுவத்தி வாங்கின அட்டைப்பெட்டி. இந்த அட்டைப்பெட்டி கூட நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றிக்கலாம். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருக்கேன். உள்ளா உள்ளாக்குலேயே நான் வந்து மடித்து விட்டுருக்கேன்.
நீங்கள் வந்து கட் பண்ணி தனியாக எடுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நமக்கு தேவையில்லை, இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து மசாலா பொடியெலாம் வந்து பாக்கெட்டோடு வச்சுருப்போம் இல்லையா, இந்த பாக்கெட்லாம் அப்படியே வெளியில் வைக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கும். இதை வந்து போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே சேஃபாக இருந்துக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு வைக்கிறதுக்கு இதை வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் சின்ன சைஸாக நீங்கள் கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்த முக்கியமான டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி வளையல்லாம் வந்து நிறைய பேர் வந்து வச்சுருப்பீங்க வீட்டில். கண்ணாடி வளையல்லாம் வச்சுருப்போம். நமக்கு வந்து சில பேர் வந்து எப்போவுமே வந்து கையில் கண்ணாடி வளையல் வந்து போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஆனால் கண்ணாடி வளையல் வந்து யூஸ் பண்ணுறதுல ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, சீக்கிரமாக அது வந்து உடஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஜிகினாலாம் இருக்கிற மாதிரி வளையலாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக அந்த ஜிகினா எல்லாமே வந்து உதிர்ந்துடும். சில நேரங்களில் கண்ணாடி வளையல்லாம் உடஞ்சி நம்ம கையை குத்திக்க கூட சான்சஸ் வந்து இருக்குது. இது இந்த கண்ணாடி வளையலை இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து லைட்டாக வந்து சூடாகட்டும். அந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல்கள் எவ்வளோ வளையல் இருந்தாலும் சரி, அதை வந்து இந்த மாதிரி வந்து தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. லைட்டாக வந்து சூடாகிற தண்ணியில் கண்ணாடி வளையல்களை போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அது சூடாகிற வரைக்கும் அப்படியே வந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து லைட்டாக வந்து பபுள்ஸ் வர மாதிரி வந்து சூடாகணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை அப்படியே விட்டுறலாம். கண்ணாடி வளையலை இந்த மாதிரி வந்து சூடு பண்ணுறதுனால இது வந்து உடஞ்சி போயிடும், வெடிச்சிரும் அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பபுள்ஸ் வர வரைக்கும் இதுக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறப்போவே தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கிக்கலாம் நம்ம. இப்போ இறக்கிட்டு இதை வந்து நல்லா வந்து சூடு ஆற விட்டுறலாம். இல்லை நீங்கள் வந்து சூட்டோடய வெளியில் எடுக்கிறதா இருந்தாலும் கூட ஏதாவது கம்பி மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நீங்கள் வந்து கையில் போட்டு யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு இதில் உள்ள ஜிகினாவாக இருந்தாலும் சரி, மேலே ஏதாவது ஸ்டிக்கராக இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து ரிமூவ் ஆகவே செய்யாது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நாளானாலும் இந்த கண்ணாடி வளையல்கள் உடஞ்சும் போகாது. அடிக்கடி நீங்கள் கண்ணாடி வளையல்கள் கையில் போட்டு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் எப்போவுமே கையில் கண்ணாடி வளையல் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த வளையல் சவுண்டாக இருக்கட்டும், இல்லை அது கலர்ஃபுல்லாக இருக்கிறதா இருக்கட்டும், இதுக்காகவே வந்து விரும்பி போட்டுப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எவர் சில்வர் பாத்திரங்கள்லாம் புதுசாக வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருப்பாங்க. இந்த ஸ்டிக்கரை உரிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய மெத்தட் வந்து நம்ம பார்த்துருப்போம். அடுப்புலலாம் வச்சு டேரெக்டாக வந்து ஹீட் பண்ணால் ஸ்டிக்கர் உறிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணுறதுனால நமக்கு வந்து கேஸ் கூட வேஸ்ட் ஆகும் சில நேரங்களில். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து சூடு பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி சூடு பண்ணுற பாத்திரத்து மேலே வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே நமக்கு எடுக்கிறதுக்கு வந்துடும். இப்போது நான் வந்து சாம்பார் வந்து சூடு பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்து மேலே இந்த மூடியை வந்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வந்து சூடாக விட்டுறலாம். இந்த சூட்லேயே வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து லைட்டாக உரித்தோம் அப்படின்னாவே ஈஸியாக உரிக்க வந்துடும். இப்போ இது மேலே வச்சு நீங்கள் கத்தி ஏதாவது வச்சு சுரண்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். நான் வந்து வெளியில் எடுத்துகிட்டு தான் வந்து கையாலே வந்து உரித்து காட்ட போகிறேன். இப்போ இந்த மாதிரி லைட்டாக வந்து சூடானதுக்கு அப்புறமா இதை வந்து தனியாக எடுத்துட்டு நம்ம வந்து உரிச்சிக்கலாம். இப்போ நான் வெளியில் எடுத்ததுக்கப்புறம் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். கையால் உரிக்கிறப்போவே வந்து ஈஸியாகவே வருது. இப்போ ரொம்பலாம் சூடாகலை, லைட்டாக தான் சூடாயிருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உரிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாகவே வரும். இது மூலமாக நமக்கு வந்து கேஸுமே வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரங்களை உள்ள ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து தனியாக கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் காட்டி நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஏதாவது நம்ம சூடு பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பாத்திரத்து மேலே வச்சுட்டு லைட்டாக வந்து சூடு காட்டிட்டு எடுத்தீங்க அப்படின்னாவே ஈஸியாக வந்துடும். இந்த மெத்தட் நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டஸ்ட்பின்லாம் யூஸ் பண்ணுவோம். நம்ம வந்து கவர் போட்டு யூஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி நார்மலாக யூஸ் பண்ணாலும் சரி, நம்ம வந்து குப்பைகள் போட போட அதில் வந்து கெட்ட வாடையும் சரி, அது இல்லாமல் வந்துட்டு காய்கறி வேஸ்ட்லாம் போட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்டு ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து தடிமனாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சு விட்டுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து குப்பைகள் போடுறப்போ உங்களுக்கு வந்து கெட்ட வாடையுமே வராது. எல்லா கெட்ட வாடை எல்லாத்தையுமே இந்த நியூஸ் பேப்பரே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாமல் குப்பைகளில் உள்ள ஈரம் ஏதாவது பட்டுச்சுனாலும் கூட அந்த ஈரத்தையும் இது வந்து உறிஞ்சிக்கும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் கவர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாக வந்து குப்பைகளை போட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி போடுறதுனால நமக்கு கெட்ட வாடையும் வராது, உள்ளுக்குள்ளே தண்ணி விட்டு ஒரு மாதிரி வந்து தண்ணி பதமாகவும் இருக்காது. இந்த டிப் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.